ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். செழியன் ரித்திகாவுக்கு புடவை கிஃப்டாக கொடுக்குறாரு. ஆனால் ரித்திகா அதை வாங்கிட்டு இந்திராணியை இன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செழியனை ரொம்பவே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நான் ஒன்று கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த புடவை என்ன ரேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் கிட்ட கேட்க செழியன் அதுக்கு எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. இதை பார்த்துட்டே இந்த இந்திராணிக்கு ரித்திகா நம்மளை அசிங்கப்படுத்த தான் இப்படிலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. அதனால அவங்களுக்கு கோபம் வந்தும் வெளியில் காட்டாத மாதிரி அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, இந்த புடவையோட ரேஞ்ச் என்னவா இருக்கும் தெரியுமா, நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு புடவையோட விலையை பார்த்துட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கம்மியான ரேஞ்சில் உள்ள புடவையெல்லாம் நான் கட்டவே மாட்டேன், என்னோட ரேஞ்ச் என்னன்னு உனக்கு ஃபர்ஸ்ட் தெரியுமா, அது தெரியாமல் நீ எப்படி எனக்கு புடவை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னதுமே இந்திராணிக்கு செம்ம கோபம் வருது. இதுல இருந்தே தெரியுது இந்திராணிக்கு செழியன் மேலே அன்பு நிறையாவே இருக்கா, ஆனால் அதை வெளிக்காட்டிக்காம அப்படி கோவமாக இருக்கிற மாதிரியே நடிக்கிறாங்க. இந்த சைடு செழியன் சொல்கிறாங்க, நான் ரேட்டெல்லாம் பார்க்கல ரித்திகா, என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட ரித்திகா சொல்கிறாங்க, என்னது உங்களுக்கெல்லாம் தகுதியா, தகுதியே இல்லாத நீங்களாம் கிஃப்ட் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை வாங்கி பயங்கரமாக அசிங்கப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ரேஞ்ச் உள்ள புடவையெல்லாம் நான் கட்ட மாட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை தூக்கி குப்பையில் போட போகிறாங்க. இதை அயலி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரித்திகா நீ பண்ணுறது சரியே இல்லை, அந்த புடவையை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை பிடுங்கிடுறாங்க. அப்போது ரித்திகா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அப்போ மோனிகா டைமண்ட் நெக்லஸ் எனக்கு கிஃப்ட் பண்ணப்ப இப்படி தானே இந்திராணி குப்பையில் தூக்கி போட்டா, அவளை அசிங்கப்படுத்தலான்னு பார்த்தா இந்த அயலி விடவே மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அயலியை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. அயலி அந்த புடவையை ஒழுங்காக கொடுத்துரு, அந்த புடவை எனக்கு தானே செழியன் கிஃப்ட் பண்ணாரு, இந்த புடவையை என்ன வேணாலும் நான் செய்வேன், அதை கேட்க நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து அயலியை செம்மையாக திட்டுறாங்க. அயலி அந்த புடவையை வாங்கிட்டு, இங்கே பாரு ரித்திகா, ஒருத்தவங்களோட ரேஞ்ச் என்ன தகுதி என்ன அப்படிங்கிறத நீ சொல்லக்கூடாது, ஃபர்ஸ்ட்டு உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ என்ன பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா அப்படிங்கிற மாதிரி அயலி ரித்திகாவை செம்மையாக கேள்வி கேட்குறாங்க. அப்போ ரித்திகாவுக்கு எந்த பதிலுமே சொல்ல முடியல. அயலி சொல்கிறாங்க, எல்லாத்துக்குமே மனசு தான் ரித்திகா காரணம், மனசு இருந்தால் போதும், எவ்வளோ கம்மியான ரேஞ்சில் இருந்தாலும் அந்த புடவையை மனசார ஏற்றுக்கணும், இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாது, அந்த புடவையை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் கிட்ட சொல்கிறாங்க. இந்த புடவை என்னோட அண்ணன் எனக்காக வாங்கிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை அயலி எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த ரித்திகா வந்து சொல்கிறாங்க, ஆமாமா அந்த புடவை உன்னோட ரேஞ்சுக்கு கரெக்டாக இருக்கும், நீயே வச்சுக்கோ, எனக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அசிங்கப்படுத்துறாங்க. அப்போ செழியன் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி லோ கிளாஸாக இருக்கிறனால தான் உங்கள் ஒய்ஃபு உங்களை விட்டுட்டு இங்கே வந்து இருக்காங்க, நீங்கள் மட்டும் ஹை கிளாஸாக இருந்திருந்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃப் உங்களை விட்டுட்டு வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லும்போது செழியனுக்கு செம்ம கோவம் வந்துச்சு. இங்கே பாரு ரித்திகா, நீ பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க செழியன், தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க, எனக்கும் உங்களுக்கு எந்த ஒரு உரம் இல்லைன்னு ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்காக நீங்கள் அடிக்கடி இங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு செழியனை அசிங்கப்படுத்துறத பார்க்க முடியாமல் இந்திராணி செழியனை வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க. செழியனும் எதுவுமே பேசாமல் வீட்டில் இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த சைடை அயலி ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, ரித்திகா நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு, ஒருத்தவங்களை இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தவே கூடாது, அவங்க மனசு எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கும் கொஞ்சமாவது யோசிச்சு பத்தியா அப்படின்னு சொல்ல அதை காதில் கூட வாங்காமல் ரித்திகா அங்கேருந்து இந்திராணியை முறைச்சிக்கிட்டே போயிடுறாங்க. அப்போ பாவை வந்து சாப்பிடாம உம்முன்னு அமைதியா இருக்காங்க. நம்ம அயலி பாவை கிட்ட போய் பேசுறாங்க. என்னாச்சு பாவை, எதுக்காக அமைதியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பாவை சொல்றாங்க, எனக்கு எங்க அப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ அயலி இந்திராணி கிட்ட சொல்றாங்க, அண்ணி நான் சொல்றேனே தப்பா நினச்சிக்காதீங்க, பாவைக்கு அவங்க அப்பாவை ரொம்பவே பிடிச்சிருக்கு, எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் பாவைக்கு அப்பா வேணும்ல, நீங்க ரெண்டு பேரும் குழந்தைக்காகயாவது ஒன்னா சேர்ந்து வாழலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இல்லை அயலி நீ இதுலெல்லாம் தலையிடாத, எனக்கும் அவருக்கும் என்னைக்கும் உறவு முடிஞ்சு போயிடுச்சு, நான் அவரால் ரொம்பவே அசிங்கப்பட்டிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் அவர் கூட நான் இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், அதுக்காக தான் நான் இந்த வாழ்க்கையே வேணாம்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கையிலேருந்து வெளியில் வந்துட்டேன், இதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க யாராலையும் முடியாது, பாவைக்கு நான் இருக்கேன், அவளுக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் இருந்து நான் அவளை ரொம்பவே நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாவையை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போ அயலி மனசில் நினைக்கிறாங்க, கவலைப்படாதீங்க அண்ணி, கூடிய சீக்கிரமே நீங்கள் செழியன் அண்ணா கூட சேர்ந்து வாழ்வீங்க, இந்த வீட்டில் கண்டிப்பாக ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அயலி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு ரித்திகா செல்வராணி கிட்ட போய் சொல்கிறாங்க, என்ன அத்தை அயலி பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது, அவளை ஏன் யாருமே தட்டி கேட்கவே மாட்டேங்கிறீங்க, அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு செல்வராணி சொல்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, உன் கோவம் நியாயம்தான், ஆனால் என்ன பண்ண சொல்கிற, எல்லா பவருமே இந்திராணி கையில தானே இருக்கு, இந்திராணி சொன்னது தான் எல்லாம் இங்கே சட்டமாக இருக்கு, இந்திராணியை மீறி எங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி வந்து ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க. ரித்திகா சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ அயலி சிவா ரெண்டு பேருமே இந்த வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பிளானோட தான் வந்திருக்காங்க, நீங்கள் ஒன்று நல்லா யோசிச்சிங்களா, அவங்க ரெண்டு பேரும் ரிசப்ஷன் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க பின்னாடி நம்ம டிரைவர் அமுச்சு வச்சோம், ஆனால் அந்த டிரைவரையே யாரோ என்னமோ பண்ணி அமுச்சு விட்டுருக்காங்க, இதுலேருந்தே உங்களுக்கு புரியலையா, அயலி சிவா ஏதோ ஒரு பிளானோட தான் இருக்காங்க, அது என்னன்னு தான் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு கபிலனுக்கு சிவா தான் போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற உண்மையே தெரிஞ்சிருச்சு. இந்த விஷயத்த நம்ம யார்கிட்டயாவது சொன்னால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரும், அதனால இதை நம்மளே டீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து யார்கிட்டயும் சொல்லாமல் மறைச்சிடுறாங்க. இந்த சைடு நம்ம பூர்ணிமா அவங்கள கிண்டல் பண்ணவங்கள பேட்டாலே அடித்து சாகடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த விஷயம் எங்கள் வீட்டில் தெரிஞ்சிருமோன்ட்டு ஒரே பதட்டத்தில் இருக்காங்க. அப்போ அயலி பூர்ணிமா கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு பூர்ணிமா, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு பூர்ணிமா, இல்லைக்கா நான் வந்து என் ஃப்ரெண்டு வெளிநாட்டுக்கு போகிறா, அவளை வழி அமுச்சு விட்டுட்டு வந்தேன், அதான் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் அயலிக்கு நல்லாவே தெரியுது பூர்ணிமா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த சைடு பாவியோட பர்த்டே எல்லாமே ரொம்பவே ஹாப்பியாக எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போது ரித்திகா இந்திராணியை தான் பார்க்குறாங்க. இந்திராணி, என்ன நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? உன் புருஷன் கூட வாழாம இங்கே வந்துட்டு எல்லாத்தையுமே அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இரு இரு, கூடிய சீக்கிரத்திலேயே அந்த மோனிகாவோட நான் சேர்ந்துட்டு உன்னை எப்படியெல்லாம் ஓட விடுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து இந்திராணியை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாவை பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுட்டு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்போது ரித்திகா இந்திராணியை பயங்கரமாக அசிங்கப்படுத்துகிறாங்க. அண்ணி, நான் உன்னை கேட்குறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாருமே ஹஸ்பண்டோட தான் பொண்ணோட பர்த்டேவை கொண்டாடணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எதுக்காக எல்லா விஷயத்தையுமே தனியாக செய்கிறீங்க? உங்கள் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து நீங்கள் வாழலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு இந்திராணிக்கு செம கோவம் வருது. இங்கே பாரு ரித்திகா, நீ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்த? கபிலன் கூட வாழதானே, அந்த வேலையை மட்டும் பாரு, நீ என்னோட விஷயத்துலலாம் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், எல்லா பவரும் உங்கள் கையில் தானே இருக்குது, அப்புறம் நாங்கள் எது சொன்னாலும் நீங்களாம் காதிலே வாங்க மாட்டீங்க, நான் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், அவங்கவுங்க புருஷன் வீட்டில் இருந்தால் தான் அவங்கவுங்களுக்கு மதிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அயலிக்கு செம்ம கோவம் வருது. ரித்திகாவை பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாரு ரித்திகா, நீ ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, எதுக்காக அண்ணியை சீண்டி விட்டுக்கிட்டே இருக்க, அவங்க பாட்டுக்கு தானே இருக்காங்க, அவங்கள எதுக்காக இப்படி எப்போவுமே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது செல்வராணி மனசில் நினைக்கிறாங்க, மருமகளே இதோட விட்டுறாத, இன்னும் உன்கிட்ட இருந்து நான் நிறையா எதிர்பார்க்குறேன், சீக்கிரமா அந்த இந்திராணியை இந்த வீட்டை விட்டு ஓட விடு, அப்பதான் நம்ம எல்லாருக்குமே சந்தோஷன்ற ஒன்னே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி செல்வராணி மனசுல நினைச்சிட்டு எதுவுமே பேசாம இருக்காங்க. அப்ப அயலி செல்வராணி கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க அத்தை, நீங்க இவ்வளோ நடக்குதே, ஏதாவது ரித்திகாவை தட்டி கேட்குறீங்களா? அவ இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி இந்திராணி அண்ணியை ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு ஏன் எல்லாம் சும்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது செல்வராணி ரித்திகாவை திட்டுற மாதிரி ஆக்ட் பண்றாங்க. இங்க பாரு ரித்திகா, நான் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், இந்திராணி சொல்றது தான் இங்கு சட்டம், நீ அவ பேச்சை தான் கேட்டாகணும், அவளை எதிர்த்து யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு செல்வராணி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகா சொல்றாங்க, உங்களால வேணா அப்படி இருக்க முடியும், என்னாலலாம் அப்படிலாம் இருக்க முடியாது, இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு நான் எதுவுமே நான் செய்ய மாட்டேன், அவங்களுக்கு புத்திமதி சொல்லி அவங்க புருஷன் வீட்டுக்கு அமுச்சு விடுங்க, அதுக்கப்புறம் எனக்கு அட்வைஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து ஒரு மாதிரி பேசிடுறாங்க. ரித்திகா பேசுனதை நினைச்சி இந்திராணி ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. அப்பதான் யோசிக்கிறாங்க, செழியன் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா நான் இந்த மாதிரி இவகிட்டலாம் பேச்சு வாங்குற அளவுக்கு வந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி இந்திராணி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அயலி சிவா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மட்டும்தான் செழியன் இந்திராணி ரெண்டு பேரையுமே சேர்த்து வைக்க முடியும். சீக்கிரமா செழியன் இந்திராணியை சேர்த்து வச்சு ரித்திகாவுக்கு பெரிய அப்பா வைக்கணும். அப்போ தான் எபிசோட் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.